வல்லவன் உங்களில் ஒருவன்.
டெக்னாலஜி அசூர வளர்ச்சியை அடைஞ்சிட்டே போகுது அப்படின்றதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் பெரிய உதாரணம் சொல்லலாம். உலகத்தில் முதல் முதலாக சிக்ஸ் ஜி சாதனம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஆறாவது தலைமுறை இணைய இணைப்பை வழங்குவதில் பல நாடுகள் பரிசோதனை செய்து வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜப்பான் ஒரு முக்கிய தொலைநோக்கு திட்டத்தை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. உலகின் முதல் சிக்ஸ் ஜி சாதனத்தை அந்நாடு வெளியிட்டிருக்காங்க. ஜப்பானில் இருக்கக்கூடிய பல்வேறு தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் கூட்டாக சேர்ந்து சிக்ஸ் ஜி சாதனத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இது ஃபைவ் ஜி இணையத்தோடு ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இருபது மடங்கு அதிக வேகம் கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிக்ஸ் ஜி இணைய பயன்பாட்டை நோக்கி நகரும் நாடுகளில் சீனா, அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான் உள்ளிட்ட பல நாடுகள் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க ஜப்பான் வந்து சிக்ஸ் ஜி சாதனத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது எல்லாரும் வரவேற்க தகுந்த விஷயமா பார்க்குறாங்க. அந்த நாட்டில் இயங்கி வரக்கூடிய டெலிகாம் நிறுவனங்கள் கூட்டாக இணைந்து இதை கட்டமைச்சிருக்கிறாங்க. இந்த சிக்ஸ் ஜி சாதனம் மாதிரி வடிவம் இது ஜஸ்ட் மாதிரி அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து மக்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. உலகத்தில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வேகம் கடந்த பத்து வருஷத்தில் பெரிய அளவு அதிகரிச்சிருக்கிற இந்த வேளையில் ஒவ்வொரு நாடும் அடுத்த கட்ட சேவை மேம்பாட்டுக்கு தயாராகிட்டு வராங்க. இந்தியாவில் இன்னும் முழுமையாக ஃபைவ் ஜி சேவை மக்கள் மத்தியில் பயன்பாட்டுக்கு வராத நிலையில் ஜப்பான் நாட்டில் சிக்ஸ் ஜி சேவை சோதனை செய்யப்பட்டு இருக்குது. உலகத்தில் முதன் முதலாக நெட்வொர்க் துறையில் டூ ஜி வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனை தொடர்ந்து த்ரீ ஜின்னு சொன்னாங்க. அப்புறம் ஃபோர் ஜி நெட்வொர்க்குன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்லேயே ஃபைவ் ஜி வந்து ரொம்ப ஃபாஸ்ட் அப்படின்ட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள்ளே இந்தியா முழுவதும் ஃபைவ் ஜி நெட்வொர்க் சேவை கொண்டு வரப்படும்ட்டு ஏர்டெல், ஜியோ போன்ற நிறுவனங்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே உலக நாடுகளை திரும்பி பார்க்க வகையில் ஜப்பான் இப்போ சிக்ஸ் ஜி சோதனையை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்காங்களாம். ஜப்பானை சேர்ந்த பிரபலமான டெலிகிராம் நிறுவனத்தையும் சேர்த்து இவங்க சிக்ஸ் ஜி புரோட்டோடைப்பை வந்து உருவாக்கி பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சோதனையின் மூலம் அடுத்த தலைமுறை நெட்வொர்க் சிக்ஸ் ஜியின் வேகம் எவ்வளவு இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபைவ் ஜி சேவையில் இருக்கக்கூடிய வேகத்தை விட சிக்ஸ் ஜி நெட்வொர்க் வந்து இருபது மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு ஜப்பான் சொல்லியிருக்காங்க. அதாவது நொடிக்கு நூறு ஜிபி வேகத்தில் தரவுகளை வேகமாக ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெறும் புரோட்டோடைப் வச்சே நடத்தப்பட்ட இந்த சோதனையில் இவ்வளவு வேகம் கிடைச்சிருக்கு அப்படின்னா இதுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்க உண்மையான சாதனத்தில் இதோட வேகம் மேலும் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஜஸ்ட் சாம்பிளே இப்படி நமக்கு பிரம்மாண்டத்தையும் பிரமிப்பையும் கொடுத்துருக்கு. அப்போ ஒரிஜினாலிட்டியில் இது கொண்டு போகும்போது உண்மையில் நம்ம எதிர்பார்த்த அளவை விட வேகமாக போகும் அப்படின்ட்டு கணிச்சிருக்கிறாங்க. ஸோ மக்கள் எல்லாரும் two G, three G, four G, five G போக இப்போ சிக்ஸ் ஜிக்காக காத்துட்ருக்காங்க. அதை எப்படி யூஸ் பண்ணலாம், அது எப்படி இருக்கும்ன்ற ஆர்வத்தில் மக்கள் காத்துட்ருக்காங்க. கூடிய விரைவில் அதையும் பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.